சத்தான சுவையான ராகி களிக்கு கருவாட்டு குழம்பு அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், குச்சி கருவாடு, முளைக்கட்டின பயிறு எல்லாம் போட்டு நான் குழம்பு வச்சுருக்கேன். களி சுட சுட இருக்கிறதுனால எடுக்க முடியல. சுட சுட களி அந்த குழம்பு தொட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், 2 தக்காளி, முளைக்கட்டின பயிறு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். பாருங்கள், முருங்கைக்காய் ஒன்று எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வச்சிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், சீரகம் சேர்த்துருக்கேன் நான். சீரகத்தை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு 50 கிராமு குச்சி கருவாடை தனியாக எடுத்து அதை கழுவி சுத்தம் பண்ணி அதை வச்சுருக்கேன். இப்போ தக்காளி ஒன்று இது கூட சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு முளைக்கட்டின பயிறு, முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்து இது கூட அதையும் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டு அது பிறகு நம்ம கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு கருவாடையும் சேர்த்துடலாம். கருவாடையை சேர்த்து நம்ம வதக்கிட்டு அது பிறகு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறலாம். நம்ம கருவாடை ரெண்டாவதும் போடலாம், இல்லாட்டி நம்ம முதல்லேவும் போட்டுடலாம். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வதங்கும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே உப்பு போட்டேன் நான். தண்ணி 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். தக்காளி பேஸ்ட்டு ஒரு தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக போட்டிருக்கேன், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கொதிக்கவும் காயெல்லாம் வெந்த பின்னாடி தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிருக்கேன். அது தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தான் நான் ஊற்றிருக்கேன் புளி. நல்லா புளி ஊற்றின பிறகு 2 கொதி வந்தோடனேவும் குழம்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அட்டகாசமான டேஸ்ட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.